அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி ரொம்ப விசேஷமான நாள். ஏன் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு கார்த்திகை மாசத்துக்கு அடுத்து உகந்த மாதம் அப்படின்னா அது வைகாசி மாதம்னு சொல்லலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய சஷ்டி திதி, அதிலும் வளர்பிறை சஷ்டி திதி வாழ்க்கையே நல்ல விதமா மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். இந்த சஷ்டி நாளை ஆரண்ய சஷ்டி விரத நாள்னு சொல்லுவாங்க. முருகனின் துணையான தெய்வானையை சஷ்டி தேவின்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டி தேவியை வணங்கி வழிபடுவது ஆரண்ய சஷ்டி விரதம், வனகௌரி விரதம்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல முருகப்பெருமானையும் சஷ்டி தேவியையும் சேர்த்து வழிபட்டா எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எப்படி வழிபடணும்னு பார்க்கலாம். இந்த நாள்ல பூஜை செய்து வணங்கினா தொழிலிலும் வியாபாரத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லைகள்னு எது வந்தாலும் அது நிச்சயமா விலகும். வேலை தேடி அலையிறவங்களுக்கு நல்ல வேலையும் திருமண வரமும், முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சஷ்டி நாளில் முருகனையும் சஷ்டி தேவியையும் வழிபட்டா சீக்கிரமாகவே ஆரோக்கியமான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சஷ்டி தேவி குழந்தைகளுக்காகவே வணங்கப்படுபவள். இந்த சஷ்டி தேவி முருகனின் மனைவியான தேவானையின் அம்சமாக பார்க்கப்படுபவள். கர்ப்பிணி பெண்களுக்கு அவர்களின் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு அளிப்பவளாகவும் குழந்தை உருவாவது முதல் பதினாலு வயது வரைக்கும் இந்த சஷ்டி தேவியின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்கள், திருஷ்டி தோஷம் விலகிறதுக்காகவும், கெட்ட சக்திகள் தீண்டாமல் இருக்கவும், பயக்கோளாறு மாதிரியான பிரச்சனைகள் போகவும், இப்படி எல்லாமே சரி செய்யக்கூடிய தேவிதான் இந்த சஷ்டி தேவி. முருகனை போற்றி வழிபட்டா சஷ்டி தேவிக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் முருகனை நினைத்து சஷ்டி விரதம் இருப்பவங்களுக்கு கேட்ட எல்லா வரமும் கிடைக்கும். இந்த வருஷம் ஆரண்ய சஷ்டி விரதம் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருகிறது. இந்த விசேஷமான நாள்ல காலையில குளித்து முடித்து முருகன் படத்துக்கு சிவப்பு நிற பூக்கள் வைத்து ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமா வச்சு முருகனுக்குரிய பாடலை பாடி விரதத்தை தொடங்கலாம். காலையில் ஒரு முறை முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு அன்று முழுவதும் என்ன வேலை இருந்தாலும் முருகனை மனசார நினைச்சிட்டே மாலையும் முருகன் கோவிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணி விரதத்தை முடிச்சுக்கலாம். சாப்பாடு விரதம் அவங்கவுங்க உடலுக்கு ஏத்த மாதிரி பாத்துக்கலாம். இந்த நாள்ல முருகனை வழிபட்டு சஷ்டி தேவியை நினைத்தாலே போதும், முருகப்பெருமானின் அருளும் தேவியின் அருளும் நமக்கு கிடைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.